திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, குறள் எண் ஒன்பது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. குறளின் விளக்கம்: கோளில் பொறியின் அப்படிங்கிறது வந்து ஐம்பொறிகளை குறிக்கிறது. ஐம்பொறிகள் என்னென்ன? கண், காது, மூக்கு, வாய், மெய். இந்த ஐம்புலன்களை குறிக்குது. இதோடைய குணம் என்ன? அதுதான் குணம் மிலவே. குணம் என்ன? பார்க்குறோம், கேட்குறோம், முகர்கிறோம், பேசுகிறோம். இந்த மாதிரி குணம் மிலவே, குணங்கள் இல்லாமல் இயங்காவிட்டால், அதனால் நமக்கு பயன் இல்லாமல் போனால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? யார் அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னா, ஐம்புலன்கள் இருந்தும் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அந்த நிலை யாருக்கு? என் குணத்தான், என் வகை குணங்களை உடைய கடவுளை, தாளை அவருடைய திருப்பாதங்களை, வணங்கா தலை, வணங்காதவர்களின் நிலை தலை எப்படியோ அப்படிதான் இந்த ஐம்புலன்களை ஐம்பொறிகளை கொண்டவர்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறள் நமக்கு சொல்லுது. பாருங்க, மறுபடியும் குறளை சொல்றேன். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை.